வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகரில் வந்து ஒரு எட்டு பரப்பு காணி ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துண்டுக்கு மதில் கட்டி டபுள் கேட் வந்து போடப்பட்டிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. காணிக்குள்ளே வந்து பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து நிறைய மரங்கள் இருக்குது. நாங்கள் எல்லா விவரங்களையும் பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் நான் தொடர்ச்சியாக வந்து போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய நம்பரையும் நான் தந்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதில் வந்து வாகனங்கள் அதில் கொண்டே இந்த சும்மா பார்க் பண்ணுறதுக்கு மாதிரியான ஒரு சின்ன ஒரு அமைப்பாக உண்டு, ஒரு பத்தி மாதிரி இறக்கி போட்டிருக்குது. புலா மரத்தில் பாருங்கள் எப்படி புலா பழங்கள் இருக்குன்னு சொல்லி நிறைய காய்களோடு இருக்குது பாருங்கள் பழம். இதே மாதிரி ரெண்டு புலா மரம் நிற்கிது பாருங்கள், எவ்வளவு காய்கள் இருக்குன்னு சொல்லி. அடுத்தது நாங்கள் என்னென்ன மரங்கள் வேறு இருக்குன்றத விவரத்தையும் பார்த்துடலாம். கையோட தென்னை வந்து முப்பது தென்னை இருக்குது. அதில் வந்து காய்க்கக்கூடிய தென்னைகள் மூன்று தென்னை இருக்குது. மிச்சம் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கண்டா நிற்கிது. மாமரம் நாலு, பிலாமரம் வந்து மூன்று பிலாமரம் நிற்கிது. மூன்றுமே காய்க்கக்கூடிய பிலாமரங்கள். இந்த மாதிரி தான் காய்களோடு இருக்குது. கொய்யா நாலு இருக்குது. கமுகு மரம் வந்து பத்து இருக்குது. தோட மரம் வந்து ஒன்று இருக்குது. அகத்தி மரம் ஒன்று இருக்குது. தேசி மரம் ரெண்டு, புளிய மரம் ரெண்டு, சவுண்டல மரம்னு சொல்லுவாங்க அது வந்து மூன்று இருக்குது. கஜு மரம் வந்து ஒரு மரம் நிற்கிது. விளிம்புள்ளியன்னு சொல்லுவாங்க அது ஒரு மரம் இருக்குது. லாவல் மரம் ஒன்று, மற்ற கொஞ்சம் வாழை மரங்கள் நிற்கிது. இவ்வளவும் பயன் தரக்கூடிய மரங்களாக வந்து நிற்கிது பார்த்தீங்கன்னு சொன்னால். அதுபோல் வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது. அங்கால வீட்டோட வந்து சேர்த்து ஒரு பாத்ரூம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு எல்லாமே வந்து சீலிங் அடிச்சிருக்கு மேலே. நான் உள்ளுக்குள்ளே வீடு வந்து உள்ளுக்குள்ளே உங்களுக்கு காட்ட முடியாமல் போயிட்டு இருந்தாலும் நான் அதனுடைய அமைப்புகளை சொல்கிறேன். மேலே எல்லா ரூமுக்கும் சீலிங் அடிச்சிருக்கு. எல்லா ரூமுக்கும் வந்து மேலே வந்து ஃபேன் வந்து பூட்டியிருக்குது. கீழே ஹோலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் வந்து பதிச்சிருக்குது. அது மாதிரி கிச்சனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் பதிச்சிருக்குது. சாமி அறையை விட மிச்சம் எல்லா அறைகளுக்கும் வந்து ஃபேன் வந்து போடப்பட்டிருக்குது. நல்ல ஒரு அற்புதமான பிரதேசம் உண்மையாலுமே இந்த விவேகானந்த நகரம்னு சொல்கிறது. கிளிநொச்சி ஏனையின் வீதியில் இருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது.
அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு வசதி இருக்குது, டொய்லெட் இருக்குது, கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இந்த காணிக்கு வாரத்துக்கு பிரதானமாக இரண்டு வீதிகள் இருக்குது. நீங்கள் கிளிநொச்சி ஏ நைன் வீதியிலிருந்து வரண்டா வரலாம். அங்கேருந்து வரது ஒரு மூன்று கிலோமீட்டர் எடுக்கும். அதே மாதிரி கிளிநொச்சி யூனிவர்சிட்டி வீதி பின் பின்னுக்கு ஒரு காபட் வீதி ஒன்று இருக்குது. அந்த வீதியாலயம் வந்து நீங்கள் இந்த காணிக்கு வர முடியும். காணிக்கு வருகின்ற வரைக்குமான வீதியினுடைய அமைப்பு வந்து நல்ல அகலமாக தான் இருக்குது. அதாவது ஒரு டிப்பர் வாகனத்தை காணிக்குள்ளேயே கொண்டு வந்து விடக்கூடிய அளவுக்கு பாதையினுடைய அமைப்புகள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்குது. இதில் நான் வந்து பாதையை உங்களுக்கு எடுத்து காட்டையில் அதில் நான் சொல்கிறேன். பாதையெல்லாம் வந்து நல்ல அமைப்போட அற்புதமாக இருக்குது. காணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சோலையாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து மரங்களே வைக்க தேவையில்லை, எல்லா மரங்களும் வந்து சிறப்பாக வைக்கப்பட்டு காணி வந்து நல்ல சோலையாக இருக்குது. எல்லா இடமும் நல்ல இணல் விழுது, நல்ல காத்தோட்டமாக நல்லா இருக்குது காணி. வீடும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு, எல்லாமே வந்து சீராக முடிச்சிருக்கு. ஃபேன் மாபிள் எல்லாம் போட்டு வீடும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் வந்து திரையில் தெரிகிற இந்த நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இதுபோன்று உங்களுடைய காணி, வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இந்த வாட்ஸ்அப் இலக்கம்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த இலக்கத்துக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். சைபர் எழுபத்தி ஏழு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு முந்நூற்றி பதினேழு என்ற இலக்கத்துக்கு கால் பண்ணி உங்களுடைய காணி வீடுகளையும் வந்து நீங்கள் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நிறைய காணி வீடியோக்கள் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய நம்பரையும் நான் வந்து தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.